இயற்கையாகவே உங்க முகம் தங்கம் போல ஜொலிக்கணுமா? அப்போ வடிச்ச தண்ணிய எப்போதும் கீழே ஊத்திடாதீங்க. பெண்களின் முகத்தில் எப்பொழுதும் இயற்கையான பொலிவு மிளிரணும் என்பதுதான் எல்லோரின் ஆசை. அதற்காக எவ்வளவோ கிரீம்களும் பியூட்டி ட்ரீட்மெண்ட்களும் முயற்சி செய்து பார்ப்போம். ஆனால் வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய ஒரு கலவைதான் சருமத்திற்கு தேவையான பிரகாசத்தையும் ஆரோக்கியத்தையும் தரும். இதற்காக சாதம் வடித்த கஞ்சியை பயன்படுத்துவது ஒரு பழமையான வழக்கம். இது முகத்தின் இயற்கை எண்ணெய்களை காப்பாற்றி பளபளப்பை தந்துவிடும். முதலில் சாதம் வடித்த கஞ்சியை எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் தேனையும் மூன்று ஸ்பூன் காய்ச்சாத பசும்பாலும் சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இதை முகம், கழுத்து, கை, கால் போன்ற பகுதிகளில் தடவி பத்து நிமிடம் விட்டு மீண்டும் ஒரு முறை தடவலாம். இது சருமத்தின் அடுக்குகளில் உள்ள தூசியை சுத்தம் செய்து இறந்த செல்களை அகற்றி புதிய செல்கள் உருவாக உதவும். மேலும் இந்த கலவையை முகத்தில் இருக்கும் எண்ணெய் சமநிலையை பேணி பரு, கரும்புள்ளி போன்றவற்றை குறைக்கும் தன்மை கொண்டது. தடவிய பிறகு ஈரமான துணியால் முகத்தை துடைத்தால் சருமம் மென்மையுடன் பொலிவுடன் மிளிரும். இது எவ்விதமான பக்க விளைவுகளும் தராது. தினமும் இப்படி செய்தால் சருமத்தில் ஒரு புதிய பிரகாசம் தெரியும். முகம் ஒளிருவதோடு மட்டுமல்லாமல் இது சருமத்திற்கு பாதுகாப்பையும் தரும். இதை எவ்வித அலங்கார பொருட்களும் இன்றி செய்யக்கூடிய இயற்கை அழகு ரகசியமாக பெண்கள் பின்பற்றலாம்.
இது நம்ம அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ணுறாங்க. ஜப்பானில் இந்த கீஷாஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகான பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய பியூட்டி சீக்ரெட்டே இந்த ரைஸ் வாட்டர் தான். இந்த மாதிரி சாதத்தை நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் வடித்து எடுத்து யூஸ் பண்ணுறது. இப்போ நான் அதை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ நல்லா சாதம் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நான் இதை எடுத்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிற ரைஸ் வாட்டர். இந்த ரைஸ் வாட்டரை ஃபர்மெண்ட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். அடுத்ததான் அதில் என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். இப்போ ரைஸ் வாட்டர் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஃபேஸ்க்கு வேணுன்றது ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவு ஒரு சின்ன பவுலில் நான் எடுத்திருக்கேன். அதில் கூட நான் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா தேன். தேன் வந்து அவ்வளோ நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர். சாதம் வடித்த இந்த கஞ்சியும் தேனும் மிக்ஸ் பண்ணால் அவ்வளோ ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும் ஃபேஸ்க்கு. கூடவே நான் சேர்க்க போகிறது என்னன்னா காய்ச்சாத பச்சை பால். இந்த பால் வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு வேணுங்கிற மேஜிக்கல் போஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கழுத்துல இருந்து ஃபேஸ் எல்லாம் அப்ளை பண்ணலாம். கண் அடிவரையில கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு கோட் இன்னொரு கோட் அப்படி ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வரையில வைக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கோட்ஸ் போடுங்க. போட்டுட்டு அப்படியே நல்லா டைட்டாக இருக்கும், காயட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வெட் கிளாத்தால் எடுத்து உங்கள் ஃபேஸை நல்லா வைப் ஆஃப் பண்ணிடுங்க. அது வைப் ஆஃப் பண்ணிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ரொம்ப நல்லா இருக்கும். இறந்த செல்கள் எல்லாத்தையும் எடுத்துரும். ஸ்கின் நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். ஏற்பட்டிருக்கிற சின்ன சின்ன பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தால் போயிடும். மருக்கள் வராமல் தடுக்கும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ யூசஸ் இருக்கக்கூடிய இந்த ரைஸ் வாட்டரை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது.